Okay, your time start now. சமயத்திலே 12வது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான ஓற்றத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு அழகாபுரிபட்டி சங்கீத நினைவாக அகில் தேவர் ஹிட்லர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
கீழையூர் சுந்தரி அம்மன் துணையோடு
முருகேஷ் நினைவு குழு வீரர்களும் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப. சீட்டி அடியுங்க.
சர் சமயத்திலே 12வது சுற்று நிகழ்ச்சியிலே ஆட்டுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
குறிஞ்சி பூ பூக்க குமரி கண்ட நடு நடுங்க குற்றால அருவியும் சிலு சிலிர்க்க
உழவன் வளர்த்த காலை பதித்த உரலையே நடுநடுங்க வைக்க
தன் ஆட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு அழகாபுரிபட்டி சங்கீத நினைவாக அகில் தேவர் ஹிட்லர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு ANA Rayarpatti Kolar காரிக்காலை சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 சிறப்பு பரிசு.
அதனை சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவுமிக்க காளைகளா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சி சிறப்பான முறையில் ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கின்ற ஆலம்பட்டி ஸ்ரீ தெய்வம் ஆடியோ சார்ந்த அன்பு உறவுகளுக்கு விழாக்குழு சார்பாக மனமாற நன்றிகளை உரித்தாக்கி கொள்கின்றார். சீட்டி அடியுங்க.
சார் சமயத்திலே 12வது சுற்று நிகழ்ச்சியிலே ஆட்டுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு அழகாபுரிபட்டி சங்கீத நினைவாக அகில் தேவர் ஹிட்லர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சி சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் வீரத்தை மார்பு கட்டி செல்ல மாட்டா.
அதுதான் வடமஞ்சு வீரட்டா.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது.
புண்ணிய பூமியான K.புதூர் மண்ணிலே காலையும் சிலி சிலிர்க்கின்றது.
சிலு சிலுக்கின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிலிர்ப்பான 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
பெண்கள் கொலவையிட்டால் சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த கடுமையான போட்டியிலே சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்றது. அண்ணே பெட்டி சவுண்ட் ஏதோ அலையிற மாதிரி கேக்குது, டம்மு டம்முன்னு. சீட்டி அடியுங்க, வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிடா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
துட்டிப்பான காளையா, துட்டி துடிக்கின்ற வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
தற்சமயத்திலே 12வது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை,
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு அழகாபுரிபட்டி சங்கீதா நினைவாக அகில் தேவர் ஹிட்லர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
கீழைய சுந்தரி அம்மன் துணையோடு முருகேசன் நினைக்குள்ள வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்காமும் ஊக்காமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், உங்களது கரகோசை.
கை தட்டுங்கள். வீரர்களின் ஊக்கம் அருந்து
போட்டினா இதுல போட்டி எங்க பார்த்த மாடு நல்ல மாடு, டீமு நல்ல டீம். மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு அழகாபுரிபட்டி சங்கீதா நினைவாக அகில் தேவர் அவர் கிட்லர் காளை காளை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள்.
அள்ளி மலர் எடுத்து அசராமல் நான் தொடுத்து
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேடி சிறப்பு பரிசு பெறுவதற்கு 5 அறிவு உள்ள ஒரு காளையா?
ஆறறிவுள்ள 9 பணங்காட்டி நரிகாலா.
அள்ளி மலர் எடுத்து அசராமல் நான் தொடுத்து
சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீரா என்பதற்கு இணங்கா.
K.புதூர் மண்ணுதா எங்க ஊரு அருவிமல கருப்பசாமி அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்குது மாறு பக்கத்து ஊரு.
திரண்டு நிக்கு மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா?
இல்லை திறமை கொண்ட வீரர்களா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு ANA Rayarpatti Kolaru காரிக்காலை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தோடு வருவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். துடிப்பான காளையா துடிதுடிக்கின்ற வீரர்களா?
இந்த வாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராயர்பட்டி சாராய கலை என்ற வீரன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாம்பட்டியின் புகழ்பெற்ற சவலைக்காலையின் உரிமையாளர் அண்ணன் சிவா அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அன்னை கொஞ்சம் நல்லா சவுண்ட் வைங்கண்ணே, தெய்வம் ஆடியோஸ் கொஞ்சம் நல்லா வைங்கண்ணே சவுண்ட். சீட்டி அடியுங்க.
சார் சமயத்திலே 12வது சுற்று நிகழ்ச்சியிலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
நாலு கால் பாய்ச்சலுடன் நடனமாட நட்ட நடுக்கல்லும் நடுங்கி போக
நன்னாட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை
சேரும் சிறுகுடி நாடு அழகாபுரி பட்டி சங்கி அப்ப மாடு எந்திரிச்சுக்கிறா. அழகாபுரி பட்டி சங்கீதா நினைவாக அகில் தேவர் அவரது கிட்லர் காளை.
அந்த காலையில எப்படியும் அடக்கிய வீரன் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
கீழையூர் சுந்தரியம்மன் துணையோடு முருகேஷ் நினைவு குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிறார். பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடு,
ஆண்கள் விசடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமாக என பொறுத்திருந்த பார்ப்போம்.
ஒரு சத்தத்தை காண எங்க நல்லா ஒரு ஆடு சோர சீட்டு கைதட்ட வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் மேல வளவு பச்சையப்பன் சார்பாக ஒன்றல்ல 201 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு, ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லி கட்டி.
விளையாட விட்டு. அண்ணே நல்லா தானே இருக்கு? இல்ல நல்லா தானே இருக்கு? பாருங்க, நல்லா தானே கட்டி இருக்கு வடக்கயிறு. ஆறுமுகண்ணே நல்லா இருக்குல்ல? ஓகே. சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
கை தட்டுங்கள். வீரர்களின் ஊக்கம் இருந்த
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வடத்தின் நடுவே நடுக்கல் பதித்து பாச நேசம் பார்க்காமல் பாதாளத்தையும் எட்டும் யமனின் பாசக்கயிறை வெல்லும்.
வட கைத்தின் காலையில் கழுத்தில் திணித்து ஆடுகின்ற காலையா?
இல்லை வீரம் எங்கள் தாய் தந்த தாலாட்டு மனம் முழுவது எங்கள் வீர விளையாட்டில் ஆடிக்கொண்டிருக்கின்ற 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
எங்க பாத்து நல்ல ஒரு ஆட்டி நல்ல ஜோர சீட்டியை கைதட்ட வீரர்களை உற்சாகப்படுத்துக, உற்சாகப்படுத்துக. காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
துடிப்பான காலையா துடி துடிக்கின்ற வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா அறிவிக்க வீரர்களா?
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில களம்பதிப்பதற்காக மதுரை மாவட்ட மேலமடை தேங்காய் மண்டை கோனார் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மங்களக்குடி மந்தையம்மன் கோயில் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. இப்ப சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்து
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமீட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ். வீரத்தை நிலைநாட்டின கடைசி 10 நிமிடம்.
கடைசி 10 நிமிடம். அந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு VS நகரம் அன்பு அண்ணன் புன்னகை மன்னன் இளைஞர்கள் எழுச்சி நாயகன் அன்பு அண்ணன் பச்சையப்பன் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழுவில் வழங்க இருக்கிற பரிசு தொகையை எட்டி பறித்திட
ஐந்தறிவுள்ள ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறறிவு உள்ள 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா?
அந்த மண்ணெடுத்து கை இதைக்கும் 18 கைகளா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா? சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களின் கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஓக்கம் அள்ளி தந்தீரா.
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட.
ஐந்தறிவுள்ள ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஜோரா சீட்டியை கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் இருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிடா.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயத்திலே 12வது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்ட ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராதிகா துணை பச்சையப்பன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
கட்டு தரையில் பசுவின் ஏக்க குரலால் காளையின் வீரியம் தான் குறைந்தாலும் பருத்தி விதைகளால் உடலை விருத்தி செய்து ஏறு ஊட்டி வலுவேத்தி நடை போட்டு அளவாக்கி பெயர் பெற்ற தன் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு அழகாபுரிபட்டி சங்கீதா நினைவாக அகில் தேவர் அவர்கள் ஹிட்லர் காளை மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப. ஓட ஓட தேகம் குறையாது, ஆட ஆட வேகம் குறையாத வீரர்கள் நெஞ்சிருக்கும் தன் கையில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்களாக களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் கீழையூர் சுந்தரியம்மன் துணையோடு முருகேச நினைவு குழு வீரர்களை மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்வா. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரப்ப எந்திரிச்சிங்க. ஆரஞ்சு டவுசர் சீட்டி அடியுங்க, வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மேல வளவு ராதிகா துணை பச்சையப்பன் சார்பாக ஒன்றல்ல இரண்டு 501 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
ஆதுரை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
தன் எஜமானின் புகழை நிலை நாட்டிட வெறிகொண்ட வீரியத்தால் புழுதி பறக்க விடுகின்ற காளையா இல்லை இந்த யுத்த களத்திற்கு நானே ராஜா என ஆடிக்கொண்டிருக்கிற 9 வீரர்களா?
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு அழகாபுரிபட்டி சங்கீதா நினைவாக அகில் தேவரது ஹிட்லர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்வோம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவுள்ள 9 வீரர்களா,
மண் கிளறும் 2 கொம்புகளா?
மண்ணெடுத்து கைதேக்கி 18 கைகளா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேடி சிறப்பு பரிசு பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா, பெருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரமும் விவேகம் ஒரு சேர வெற்றி தேடி வருவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ். கடைசி 5 நிமிடா, கடைசி 5 நிமிடா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினையும் சிறப்பு பரிசினையும் எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா.
சிறப்பு மிக்க வீரர்கள். அதே பச்சை சட்டனே
அண்ணே, இந்த சிறப்பு பரிசு அரட்டாப்படின்னு எழுதிருக்கீங்க. அரிட்டாபட்டி உள்ள வரும்போது கொடுங்க அண்ணே. எத்தனை தடவை சொல்லுவேன்?
அரிட்டாபட்டி டீம் போட்டு கொடுங்க.
கடைசி கொஞ்சம் புரிஞ்சுக்கிடுங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
நாளைய வரலாறு. தங்களது வீரத்தை நிலைநாட்டின தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
தற்சமயத்திலே 12வது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் என்றாலே ஒரு தூங்காத நகரம். அந்த தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திட
சேரும் சிறுகுடி நாடு அழகாபுரி பட்டி சங்கீதானே. சீட்டியை கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துக, உற்சாகப்படுத்துக. சீட்டியை கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துக. காலையும் சிறந்த காலை. மாட்ட விட்டுருங்க, மாட விட்டுருங்க.
மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க.
கீழையூர் சுந்த கவனம் கவனம், ஓகே விட்டுருங்க. கீழையூர் சுந்தரியம்மன் துணையோடு முருகேஷ் நினைவு குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படி உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். இருவருக்கு ஒருவர் யாரும் சலை.